கண்டே நடி தோழி கணா நடி உன் மொழி வரை முழுவதும் கவிதைகள் அகமேது புறமேது அறிந்தது போலே கனா கண்டே நடி உன் முடி முதல் அடிவரை முழுவதும் இனிமைகள் சுவையெது சுகமேது அறிந்தது போலே கனா கண்டே நடி மேல் என் விரல் கவிதை கிருக்கு படை போல் உன் விரல் பதறி தடுக்க உச்ச முன்னை வெட்டி நான் கண்டேன் நீளம் போல் உன் மனம் விரிந்து கிடக்க நிழல் போல் என் மனம் சரிந்து தடுக்க இதில் நான் கண்டேன் ஒரு கண்ணில் அமுதம் மறு கண்ணில் அமிலம் கண்டேன் எங்கெங்கோ தேடி தேடி உன்னில் என்னை நான் கண்டேன் கலா கண்டே தோழி கனா கண்டீ நடி உன் வழி முதல் மொழி வரை முழுவதும் கவிதைகள் அகமேது புறமேது அறிந்தது போலே கனா கண்டீ நடி